வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ கடை வந்துட்டு வச்சாச்சு. ஸோ இனிமேல் வந்துட்டு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜயா பேர் வந்துட்டு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மனம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. ரோஹிணி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ அதெல்லாம் வந்துட்டு வேணாம், ஏற்கனவே வந்துட்டு ரெண்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதுக்கு பேர் வச்சு வந்துட்டு நாசமாக போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு முத்து வந்துட்டு இது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு இது எல்லாமே காமிச்சிட்டு நீ விஜயா பேர் தான் வைக்கணும், அம்மா பேர் தான் வைக்கணும், என்னை விட வந்துட்டு ஓமல வந்து அம்மா பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னது வந்துட்டு பயங்கர சாக்காயிடுறாங்க. நீலாம் வந்துட்டு இது எதுக்கு ரெக்கார்ட் பண்ண, எதுக்கு பிளாக்மெயில் பண்ணிட்டேன் என்னைய, நீ சொன்னாப்புல நாங்கள் வச்சிடணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பேர் வைக்கிறதுல தகராறா அப்படின்ற மாதிரியான பஞ்சாயத்து வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு மூணு பேருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு முத்து மீனாவுக்கு வந்துட்டு ஒரு சின்ன மனசு கஷ்டம் வந்துட்டு வருது. ஸோ மீனா வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுக்கு உங்கள் அம்மா வந்துட்டு உங்கள் மேலே வந்துட்டு பாசமாக இருக்க மாட்டேன்ட்டாங்க, ஸோ மனோஜ் ரவி மேலே மட்டும் பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவருக்கு தெரியும். ஆனால் வந்துட்டு அதை அவர்கிட்ட வந்து சொல்ல மாட்டேங்காங்க, சொல்லி வந்துட்டு மழுப்பிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா ரவி வந்துட்டு நைட்டியை போட்டுக்கிட்டு நம்ம ரோஹிணி சொன்னாங்க அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மாட்ட போகிறாரு. ஸோ திருடி தான் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜயா வந்து லாக் பண்ணிட்டாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் comment பண்ணிட்டு அடுத்த ஒரு பவன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.